பொதுவா சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு கழிஞ்சு அதுக்கப்புறமா தான் நம்ம உல வைப்போம். ஸோ நிஜமாவே அப்படி அரிசியை நம்ம ஊற வைக்கிறது நிஜமாவே நல்லது தானா? அப்படி ஊற வச்சா எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும் தெரிஞ்சுக்கலாமா? இந்தியாவுல அரிசி தான் பல நூற்றாண்டு காலமா ஒரு முக்கிய உணவா மக்கள் மத்தியில சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல அம்மா சமைக்கும் போது அரிசியை தண்ணீர்ல ஊற வச்சு பார்த்திருப்போம். இப்படி செய்யறது உடல் நலத்துக்கு நிஜமாவே நல்லதா? நம்ம சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சில நடைமுறைகளை பின்பற்றணும். அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த அரிசியை ஊற வைக்கிறது அப்படிங்கிறது. சோ இதனால கிடைக்கிற நன்மைகள் என்ன? ஃபர்ஸ்ட், ரத்த சர்க்கரை அளவு. அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர்ல ஊற வைக்கிறதால அதோடைய கிளைசெமிக் இண்டெக்ஸ் அளவு குறையும். இது உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சுக்க உதவும். ரெண்டாவது, ஊட்டச்சத்துக்கள். அரிசியை தண்ணீர்ல ஊற வைக்கிறதின் மூலமா அதோடைய ஊட்டச்சத்துக்கள் நல்லாவே உறிஞ்சப்படுங்க. இதனால அரிசியுடைய சத்துக்கள் வீணா போகாது. அடுத்தது செரிமானம். அரிசியை தண்ணீர்ல ஊற வச்சு சமைக்கிறதால செரிமான அமைப்பும் ஆரோக்கியமா இருக்கும். ஆழ்ந்த தூக்கம். அரிசியை தண்ணீர்ல ஊற வைக்கிறதின் மூலமா கிளைசெமிக் இண்டெக்ஸ் அளவு குறையும். இதனால மெலோடனின் ஹார்மோன் தூண்டப்பட்டு ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை நம்மளுக்கு கொடுக்கும். சரி, இந்த அரிசியை எவ்வளவு நேரம் குத்துமதிப்பா ஊற வைக்கணும்? அரிசியை அதிக நேரமா தண்ணீர்ல ஊற வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா அதோடைய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தண்ணீர்ல கரைஞ்சு போயிடும். இதனால அரிசியை ஒரு 15ல இருந்து 20 நிமிஷங்கள் வரை மட்டும் ஊற வச்சாலே போதுமானது.